நாலு நாளில் பதினைந்தாயிரம் கோடி காலி. பாகிஸ்தானை காலி செய்த இந்தியா, இனி வெற்றி drone வீர drone தான். இந்தியா பாகிஸ்தானிடையே மோதல் ஏற்பட்ட நிலையில் இந்தியாவும் பாகிஸ்தானும் ட்ரோன்களை வைத்தே அதிகம் தாக்கிக் கொண்டன. கடந்த ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை நடந்த தாக்குதலில் இந்தியாவுக்கு பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் செலவாகி இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதற்கிடையே வரும் காலங்களில் ட்ரோன்களை வைத்து போர்கள் இருக்கும் என கணிக்கப்படும் நிலையில் இந்தியா அந்த துறையிலும் ஆர்வம் காட்டியும் வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள பகல்காம் பகுதியில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் தீவிரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதலும் நடத்தியது. இந்திய ராணுவம், விமானப்படை, கப்பல் படை இணைந்து நடத்திய ஆபரேஷன் சிந்தூரில் நூறுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் நூற்றுக்கணக்கான தீவிரவாதிகள் படுகாயமடைந்ததாகவும் தகவல்களும் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து இந்தியா மீது பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நடத்திய நிலையில் இஸ்லாமாபாத், கராச்சி, ராவல்பிண்டி உள்ளிட்ட பகுதிகளில் இந்திய விமானப்படையும் கப்பற்படையும் இணைந்து தீவிர தாக்குதலில் நடத்தியது. குறிப்பாக எட்டாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகள் பாகிஸ்தானின் பல்வேறு விமான தளங்களும் தாக்கி அழிக்கப்பட்டன. ஆனால் தங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, இந்தியாவின் விமானங்களை தான் தாக்கி விட்டோம் என பாகிஸ்தான் பொய் சொல்லி வந்தது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் பொய்யை வெளி உலகத்திற்கு அம்பலப்படுத்தும் வகையில் சீனா சேட்டலைட் நிறுவனமான மிசாஸ் விஷன் துல்லியமாக செயற்கைக்கோள் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளது. இது பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட சேதங்களை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த சூழலில் ஆளில்லா விமானம் என கூறப்படும் ட்ரோன்களில் ஏவுகணைகளை ஆகியவற்றை வைத்து இரு நாடுகளும் மோதின. ரஷ்யா உக்ரைன் போருக்கு பிறகுதான் ராணுவத்தில் ட்ரோன்கள் பயன்படுத்தப்படும் என்பதை உலகம் உணர்ந்தது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை இந்தியா இறக்குமதியும் செய்தது. இதற்காக நானூத்தி இருபத்தி ஒரு மில்லியன் டாலர் செலவாக்கி இருக்கிறது. ஆர்ச்சா ஹீரோன் வகை ட்ரோன்களை இஸ்ரேலில் இருந்து அமெரிக்காவிலிருந்து எம் கியூ நைன் ட்ரோன்கள் மற்றும் ரஷ்யாவிடமிருந்து ரஸ்டர் டூ மற்றும் ஆர்ச்சர் என்ஜி ஆகிய ட்ரோன்கள் இறக்குமதியும் செய்யப்பட்டன. மேலும் தாக்குதல் நடத்திவிட்டு தற்கொலை செய்து கொள்ளும் நாகஸ்ட்ரா ஒன் ஆகிய இந்திய ட்ரோன்களும் இந்தியாவிடம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எல் செவன்டீன் வகை பீரங்கிகள் மற்றும் இசட் டுவெண்ட்டி த்ரீ எம்எம் பீரங்கி மற்றும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு ஆகியவை போரின் போது பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பயன்படுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் பிற நாடுகளிலிருந்து பெற்ற ட்ரோன்களை பாகிஸ்தான் செலவிட்டது. இதற்கிடையே கடந்த ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை நான்கு நாட்கள் நடந்த தாக்குதலில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி நானூறு முதல் ஐயாயிரம் கோடி ரூபாய் வரை செலவாகி இருப்பதாகவும் தாக்குதல் நடந்த நான்கு நாட்களில் மட்டும் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் வரை செலவாகி இருக்கிறது. இதில் பிரமோஸ் ஏவுகணைகளும் அடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
அவருக்கு அப்பா சத்தம் போடுறது இதாக இருக்குது.
அளவுக்கு இருக்குன்னு அது பொண்ணுக்கு புரிய வைங்க. நம்ம அப்பா பண்ற தப்புன்னு ஃபர்ஸ்ட் அதுக்கு புரிய வைங்க.
சார், நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. நெக்ஸ்ட் டைம் நான் பார்த்து எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணிடுறேன். இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது ஒன்றுனா நான்
அப்பா நான் பார்த்துட்டு
நான் அசால்ட்டா
என்ன பண்ணாலும்
போப்பா
கம்ப்ளைண்ட்னு
இல்லைக்கா.
அடிப்பீங்க
நானும் பார்த்து
ஏன்
கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பார்த்து எடுத்துக்கோங்க.
பார்த்து ஏக்கா இல்லைக்கா, நானும்
அடுக்கிறதான் பார்த்து எண்ணிக்கிட்டு இருக்குங்க.
என்ன மேல இருந்து எடுத்து வைக்கிற பத்து பீஸ் வேற, அடியில இருந்து பார்த்து எடுக்கிற. நீங்க கீழ இருந்து பார்த்து எடுத்திருக்கீங்க.
ஏன்னா அப்படி எதுவும் பார்த்து எடுத்தனா ஒருத்தம் ஒதுக்கிடுங்க.
ஏன்னா நாங்க பார்க்கும்போது அது லைட்டா ப்ளூ கலர் அந்த கேக்க பாருங்க, நீங்க பாருங்க
அதுக்கு அந்த அந்த கேக் கொடுத்தீங்களா, அது ஃபுல்லா அந்த கேக் அந்த கேக் எடுங்க.
பார்த்தேம்மா. நான் என்ன சொல்றேன்,
அதை வாங்கி.
அதை கொஞ்சம் எடுங்க, நான் சொல்றோம்.
காலையிலையுமே எனக்கு காலையில ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டுமா, நான் அதனால எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டேன்.
ஆனா அந்த ப- அந்த பேக்கெட் எடுங்க.
சரியாம்மா? நான் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டேம்மா. நான் அந்த மாதிரி எல்லாத்தையும் ஒதுக்கிட்டேன்.
இது புடி, கையை உடுங்க. அந்த கேக்கு ஃபுல்லா அந்த இருபத்தஞ்சு கேக்கு இதுல எடுங்க.
இது புரியல.
அப்பாவை திட்டணும், குழந்தைக்கு கோவம் வருது. நம்ம அப்பா பண்ற தப்புங்கிறதே உங்க பிள்ளைங்களுக்கு ஏன் புரிய வரல?
புரியவே மாட்டேங்காங்க. நீங்களே சொல்றீங்களா, சின்ன பிள்ளைன்னு சொல்றீங்களா, அவளுக்கு ஏதாவது புரியுதாக்கா? நீங்க அதை பத்தி சின்ன பிள்ளை தெரியாம சாப்பிடலாம்னு சொல்றீங்க, அதே மாதிரி அவளுக்கும் அது புரியல.
இந்த மொத்த கேக்குமே பாருங்க, எல்லாமே அப்படிதான் இருக்கு.
ஏன் ஆமாக்கா, நான் இதுக்குமே சொன்னேன், அவளுக்கு தப்பு தான் சொல்றேன்.
எப்படின்னா ஒரு நாலு கேக் அஞ்சு கேக் மிஸ் ஆகும்னா இருபத்தஞ்சு கேக் எப்படின்னா மிஸ் ஆகும்?
என்ன சொல்றாங்க, அது மொத்தமா ஒரே பாட்டில் அப்படி ஆயிருங்கக்கா.
இந்த இப்ப இதுல ஏதாவது ஒரு பீஸ் அப்படி எடுங்க பாப்போம். இந்த மாதிரி இதுல இருக்கிற மாதிரி ஒரு பீஸ் அதுல எடுங்க.
இல்லை, நான் என்ன சொல்றேன், நான் என்ன சொல்றேன்.